அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். பெண் காவலர்களை இழிவாக பேசிய குற்றத்திற்காக savukku_shankar மற்றும் யூடியூபர் redpix_felix Gerald அவர்களும் கைது செய்யப்பட்டாங்க. நேற்றைக்கு யூடியூபர் redpix_felix Gerald அவர்களுக்கு உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அது கூடவே அவங்க ஒரு அதிர்ச்சியான உத்தரவையும் கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன அதிர்ச்சியான உத்தரவு அப்படின்னா, இதுக்கப்புறம் ரெட் பிக்ஸ் சேனலை தொடர்ந்து நடத்தக்கூடாது, அதை இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்ல இத எப்படி பார்க்கறது அப்படின்னே தெரியல. ஒருத்தருடைய உழைப்பு அப்படிங்கிறது அவ்வளவு மலிவா போச்சா இந்த நீதிமன்றத்துக்கு? யூடியூபை இழுத்து மூடுங்க அப்படின்னு ரொம்ப சுலபமா அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா 25 லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட ஒரு யூடியூப் சேனலை உருவாக்குறதுல இருக்கிற கஷ்டம் என்ன அப்படின்னு அவங்க கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்தாங்களா? அந்த சேனலை உருவாக்குறதுக்காக ஃபெலிக்ஸ் அவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருப்பாரு அப்படிங்கிறத ஒரு நிமிஷமாவது சிந்திச்சு பார்த்திருப்பாங்களா? தமிழ் யூடியூப் சேனல்கள்லயே மிக மூத்த யூடியூப் சேனல் அப்படின்னா அது ரெட் பிக்ஸ் யூடியூப் சேனல் தான். இப்ப ஒரு பத்திரிகையாளரால, ஒரு ஊடகவியலாளரால சுதந்திரமா இண்டிபெண்டா இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிசம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டினதே redpix_felix Gerald அவர்கள் தான். அவருடைய ஊடகத்தை இழுத்து மூடுங்க அப்படின்னா நமக்கு என்ன தோணுது தெரியுமா? டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிறவங்க யாருக்குமே எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. நாளைக்கே யாராவது ஒருத்தர் ஆளும் அரசாங்கத்தை விமர்சிச்சு பேசுறாங்க அப்படின்னு வைங்க, அவங்கள கைது செஞ்சு சிறையில் அடைச்சு இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் நடக்கிற மாதிரி சிறைக்கும் நீதிமன்றத்துக்கும் அலைய விட்டு கடைசியில நிபந்தனை ஜாமீன் கொடுத்து உங்களுடைய யூடியூப் சேனலையும் முடக்க சொல்லிடுவாங்க. ஆனா நாங்க கஷ்டப்பட்டு உருவாக்கின அந்த உழைப்பு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பலனும் இல்லாம போயிடும். சோ டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிற யாருக்குமே எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லாம போயிருச்சு இந்த தீர்ப்பு மூலமா. நாளைக்கு யார் வேணும்னாலும் இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி, இங்க பாருங்க இவங்களும் அரசாங்கத்தை விமர்சிச்சு பேசியிருக்கிறாங்க, இன்னொருத்தரோட மனசு புண்படும்படி பேசி இருக்கிறாங்க, இவங்களோட சேனலையும் முடக்கணும் அப்படின்னு வாதாட முடியும். இப்ப சில யோக்கிய சிகாமணிகள் ஓடி வந்து நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்ன இருந்தாலும் savukku_shankar அப்படி பேசினது தப்பு தானே, ஓராயிரம் முறை சொல்லியாச்சு, savukku_shankar பெண் காவலர்களை அப்படி பேசுனது தப்பு தப்பு தப்பு. அதை யாரும் ஏத்துக்கல, அதை வன்மையா கண்டிக்கிறோம். இப்ப சவுக்கு சங்கரையும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் அந்த குற்றத்துக்காகத்தான் கைது செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அதுல நமக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது, அதை நாம மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டது இந்த குற்றத்துக்காக மட்டும் கிடையாது. அவங்க தொடர்ந்து ஆளும் திமுக அரசை விமர்சனம் செஞ்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக அவங்கள பழிவாங்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த கைது நடவடிக்கை. ஒரு கேஸ்ல அவங்கள கைது செஞ்சுட்டு தொடர்ந்து பல பொய் கேசுகளை அவங்க மேல போட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா நீதிமன்றத்துக்கும் சவுக்கு சங்கரை அலைய விட்டுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு முறை ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணி இன்னைக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுத்திருக்கிறாங்க. கூடவே அவருடைய யூடியூப் சேனலையும் நடத்தக்கூடாது அப்படிங்கிற உத்தரவையும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பழிவாங்கும் நடவடிக்கையை எப்படி ஏத்துக்க முடியும்? இது தப்பு, இது கருத்துரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்றோம். சரி, ஓகே, எது எப்படியோ ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட தரப்புல இருந்து இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய போறாங்க அப்படின்னு நாம கேள்விப்படுறோம். ஒருவேளை மேல்முறையீடு செஞ்சா அங்க இந்த உத்தரவு ரத்து செய்யப்படலாம் அப்படிங்கிறதையும் நாம எதிர்பார்க்கிறோம். இப்ப இந்த தீர்ப்பை சில கூட்டம் வந்து ரொம்பவும் வரவேற்குது, இந்த தீர்ப்பை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. யாரா அவனுங்க அப்படின்னு போய் பார்த்தா இந்த திராவிடியன் ஸ்டாக்குகள் தான். அடுத்தவன் குடிய கெடுக்கிறதுல, அடுத்தவன் பொழப்புல மண்ணள்ளி போடுறதுல அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு குரூர புத்தி. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாஸ் மென்டாலிட்டி இவனுங்களுக்கிட்ட இருக்கு. ஒருத்தரை அடிச்சு அதுல வந்து சுகங்கான்றது இந்த திராவிடர்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. எங்களை எதிர்த்து யாராவது பேசிட்டா இங்க பாரு, உன்னை கைது செஞ்சு சிறையில் அடைச்சு உன்னை அலையோ அலைன்னு அலைய வச்சு உன் யூடியூப் சேனலையும் முடக்கிடுவோம். அது முடியலையா நாங்க எல்லாரும் சேர்ந்து மாஸ் ரிப்போர்ட் அடிச்சு உன் சேனலையே முடக்கிடுவோம் அப்படின்னு ஒரு வழக்கத்தையே வச்சிருக்கிறானுங்க. இதையெல்லாம் பெரிய வீர சாகசம் அப்படின்னு மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கிறானுங்க. ஐயா ராசா, இதுக்கு பேர் வீரம் கிடையாது, அப்பட்டமான கோழைத்தனம். கருத்தை கருத்தால எதிர்கொள்ளணும். எதிர்கருத்து இல்ல, என்கிட்ட ஆட்சியும் அதிகாரமும் தான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக விமர்சனம் பண்றவனை எல்லாம் கைது செஞ்சு சிறையில அடைச்சா அதுக்கு பேரு அரசு கிடையாது, அடியாள்தனம். எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் புரிய மாட்டேங்குது. திரும்ப திரும்ப எல்லா வீடியோவிலையும் கேட்கிறேன், இங்க சட்டம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சமம் தானே.
யார் தப்பு பண்ணாலும் காவல்துறையும் சட்டமும் அவங்கள தண்டிக்கணும் தானே. இப்ப திராவிட தரப்புல கெட்ட வார்த்தை பேசுகின்ற, கொச்சையான சொற்களை பயன்படுத்துகின்ற யூடியூபர்கள் யாருமே இல்லையா? எத்தனை பேர் இருக்கிறாங்க? பட்டியல் வேணுமா? நான் தரேன். அவங்களையெல்லாம் இந்த காவல்துறையும் நீதிமன்றமும் இப்படிதான் தண்டிக்குதா? அவங்களோட சேனலை முடக்கி இருக்கா? இல்லையே. அவங்க எல்லாம் நல்லா சுதந்திரமா தான் இன்னைக்கும் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு அரமெண்டல் திராவிட சைக்கோவை பத்தி நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். யாரு அப்படின்னா வேற யாரும் இல்லை, இந்த யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்கள் தான். தயவு செஞ்சு போய் அவருடைய வலையொலியை பாருங்க. அண்ணன் சீமான் அவர்களையும் இடும்பாவனம் கார்த்தி அவர்களையும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களையும் எவ்வளவு கேவலமா சித்தரிச்சு மிக இழிவான தலைப்புகளை வச்சு காணொளி வெளியிடுறாரு அப்படிங்கிறத தயவு செஞ்சு போய் பாருங்க. அதெல்லாம் சரியா? இன்றைய காலகட்டத்துல உருவக்கேலி செய்யறது தப்பு, அது நாகரிகமே கிடையாது அப்படின்னு நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம். திரைப்படத்துல அப்படி ஒரு நகைச்சுவை காட்சி வந்தா கூட நாம கண்டிக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த சமூகம் பண்பட்டு இருக்கு. ஆனா இந்த காலத்துல உருவத்தை மாத்தி, போட்டோஷாப் மூலமாக உருவத்தை மாத்தி மிக இழிவாக சித்தரித்து, அதுவும் ஒரு அரசியல் கட்சி தலைவரை மிக இழிவாக சித்தரித்து மனம் போன போக்குல கொச்சையான சொற்களை பயன்படுத்தி இரட்டை அர்த்த வசனங்கள் பேசி காணொளி வெளியிடுறாரு. இதுக்காக அவர் மேல எத்தனையோ புகாரை கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் ஒரு புகாருக்கு கூட அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஏன்? ஏன்னா அவர் அதிகார மட்டத்தோட நிழல்ல இருக்கிறாரு. யார் ஆளுங்கட்சியோ அவங்களோட இடுப்புல ஏறி உக்காஞ்சுக்கிட்டு மற்ற கட்சியை சேர்ந்த தலைவர்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாரு. இதெல்லாம் சரியா? சட்டம் என்ன அவருக்கு மட்டும் சிறப்பு அங்கீகாரமும் அந்தஸ்தும் கொடுத்திருக்கா? நீங்க யாரை வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பேசுங்க தம்பி, நாங்க உங்களை கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்களா? இதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களோ இல்லைனா இன்றைக்கு விடுதலையாக போகின்ற பெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களோ மற்றவர்களோ முதலமைச்சரையோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ போட்டோஷாப்ல உருவத்தை மாத்தி கிண்டல் செஞ்சா அதை பார்த்துக்கிட்டு இந்த அரசாங்கம் சும்மா இருக்குமா? என்ன செய்வாங்க? அவ்வளவுதான், முடிஞ்சு, அவன் லைஃபே முடிஞ்சு. ஆனா இவனுங்க இவனுங்க இஷ்டத்துக்கு என்னென்னவோ பேசுறது, எப்படி எல்லாமோ சித்தரிக்கிறது. என்ன நியாயம் இது? சரி, இது ஒரு பக்கம் அப்படின்னா சவுக்கு சங்கருக்கு மிக கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டு இருக்கு. இதுக்காக அவரை சேலம் அரசு மருத்துவமனையில சேர்த்து சிகிச்சை முடிஞ்சு புழல் சிறைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. என்ன ஏது அப்படின்னு விசாரிச்சதுல தொடர்ச்சியாக பல நீதிமன்றங்களுக்கும் மாவட்ட நீதிமன்றங்களுக்கும் அழைச்சிக்கிட்டு போறாங்க இல்லையா, அந்த அலைச்சல்ல இந்த நெஞ்சு வலி ஏற்பட்டதா சொல்றாங்க. நாளைக்கே அவருக்கு ஏதாவது ஆனா யார் பதில் சொல்லுவா? இல்ல அதைத்தான் இந்த அரசு எதிர்பார்க்குதா? கருத்துரிமைக்கு எதிரான ஒரு காட்டாட்சி தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. எங்களை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, எதிர்கருத்து, விமர்சனம், இது எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கிட்டு எங்களுக்கு சார்பான செய்திகளை மட்டும் வெளியிட்டு ஒரு நல்லாட்சி நடக்குது அப்படிங்கிற பிம்பத்தை கட்டி எழுப்ப பாக்குது ஆளும் திமுக அரசு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாய கோட்டை, சீட்டு கட்டால கட்டி வைக்கப்பட்ட கோட்டை. நாளைக்கு நீங்க மக்கள் கிட்ட தான் வந்து ஆகணும். ஏதாவது ஒரு வழியில நீங்க செய்யற இந்த அராஜகம் எல்லாம் மக்களுக்கு தெரிய வந்துச்சுன்னு வைங்க, நீங்க கட்டி வச்ச இந்த சீட்டு கட்டு கோட்டை என்பது ஒரு நொடியில சரிஞ்சு போயிடும். அதை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணும் அப்படின்னு ஆளும் திமுக அரசை கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.